இன்றைய சிறப்பு அழைப்பாளர் புரட்சி தமிழன் ஐயா எடப்பாடியார் பற்றிய காணொலி இதோ நம்முன்

என்ற எண்ணத்தை நிறைவேற்றுவேன் நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊர் அறிந்த உண்மை நான் உங்கள் வீட்டு பிள்ளை இது ஊர் அறிந்த உண்மை நான் செல்லுகின்ற பாதை உண்மை நான் பாதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே என்னுடைய சிலுவம்பாளையத்திலே கிளைக்கழக செயலாளராக என்னுடைய பணியை துவக்கினேன் அப்பொழுது நான் ஈரோடு வாசகை குழுவிலே படித்து வந்தேன் அந்த கல்லூரி காலத்திலேயே கூட பொன்முனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கப்பட்டு அனைத்து அண்ணா அப்பொழுது அண்ணா திமுக நான் என்னை இணைத்துக் கொண்டேன் சிலோம்பலை சிலை கிளைக்கழக செயலாளராக முதன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே என்னை நான் இணைத்துக் கொண்டேன் இணைத்துக் கொண்டது எங்களுடைய பகுதி நெடுப்புல கிராமம் அப்பொழுது என்னுடைய கழக பணியை துவக்கி பிறகு ஒன்றிய பொறுப்பு பிறகு மாவட்ட பொறுப்பு பிறகு தலைமை பொறுப்பு அதோடு நான் அம்மாவுடைய ஆசியை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே சேவல் சின்னத்திலே போட்டியிட்டு வென்றேன் என்றவர் பிறகு தொண்ணூத்தி ஒன்னிலே சட்டமன்ற உறுப்பினர் பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர் பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்னு இதே புரட்சி தலைவி அம்மா அமைச்சரவையிலே எனக்கு அமைச்சராவதற்கு ஒரு வாய்ப்பை தந்தார்கள் அதற்கு பிறகு இதை புரட்சித் தலைவி எம் ஆர் இரண்டாயிரத்தி பதினேழு முதலில் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக கொடுத்தார்கள் என்னுடைய பணியை பார்த்து கூடுதலாக பொதுப்பணித்துறை அமைச்சரும் என்னிடத்திலே கொடுத்தார் இரண்டு பெரிய துறையை கொடுத்து நீங்கள் சிறப்பாக செயல்படுத்த என்று சொன்னார்கள் அதே இதே புரட்சி தலைவி அம்மா இடத்திலே நற்பெயரை பெறுதென்றும் சாதாரண விஷயம் அல்ல அம்மா என்ன எண்ணுகின்றார்களோ அந்த எண்ணோட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த துறையிலே முத்திரை பதிக்க வேண்டும் நாங்கள் அம்மா என்ன கட்டளை இருக்கிறார்களோ அதை செவனே நிறைவேற்றி ஆட்சிக்கு நற்பயரைத் தேடித்தர வேண்டும் அப்படி அம்மாவுடைய கட்டளை ஏற்று அம்மாவுடைய அறிவுரைகளை ஏற்று நெடிஞ்சாலைத் துறையிலே சிறப்பான திட்டங்களை கொண்டு தங்கியை நான் படித்தேன் கேண்டே அதை அருணைக்கு சொல்லி என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்ததோவை தம்பி நான்காயிரத்தி எஞ்சாந்தியிலே நேற்று சொல்லட்டு இன்று நாட்டுக்காக முனைப்பதற்கு அண்ணா பிறந்தார் பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணாயிருந்தார் நாட்டுக்காக உழைப்பதற்கே அண்ணா திறந்தார் பொதுவரத்தில் தானே நாள் முழுக்க சன்னா இருந்தார் ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார் தங்கினிய குடும்பம் ஒன்றுக்குத்தான் வறுமையை தந்தார் நான் ஒரு விவசாயி

இவ்வளவுதான் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தினாலதான் இந்த திட்டத்தான் நான் கொண்டாந்து இருக்கிறேன் விவசாயி விவசாயி கடவுள் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி we am go இருவரும் தலைவர் வழியிலே செயல்பட்டோம் நாட்டு மக்களுக்கு திட்டங்களை தமிழகம் முழுவதும் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோடு மத்திய அரசிடம் அனுமதி பெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன எந்த மாநிலத்திலும் ஒரே நேரத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரியை பெற்ற வரலாறு கிடையாது அந்த வரலாற்றையும் அம்மாவுடைய அரசு படைத்திருக்கின்றது குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணிலே பிறக்கையிலே பின் நல்லவராவதும் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் நம்முடைய பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் எப்படி வாழ வேண்டும் எப்படி பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அன்றைய நமக்கு காலகட்டத்தில் திகழ்ந்தவர் பொன்மணி சம்பள புரட்சி அவர்கள் தலைவர் இருக்கிறாங்க தேர்வில் வெற்றி பெறுவது வெற்றி வாழ்க்கையில் வெற்றி பெறுவதுதான் உண்மையான வெற்றி போட்டிகளில் முதன்மையான இடங்களை பிடிப்பது முழுமையான வெற்றி அல்ல முன்னேறி கொண்டே இருப்பதுதான் உண்மையான வெற்றி உங்கள் முன்னேற்றத்திற்கு முதலீடு நீங்கள் செலவழிக்கும் நேரம் தான் உங்கள் நேரம்தான் உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை தான் நீங்கள் உங்கள் கல்வியை பல உருவாகி வருகின்றன அவருடைய கோழி வாக்குறுதிகளை நம்பாமல் உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக நம்பிக்கை உரிய பிள்ளைகளாக நீங்கள் கடமையாற்ற உங்கள் வழியில் கடுமையாக உழைத்து முன்னேறுங்கள் என்று மாணவரின் கவனத்தை சிதறையும் வலைதளங்கள் வாட்ஷாப் சின்னத்திரை எரிய திரை போன்றவற்றில் உங்களை பொன்னான நேரத்தை செலவழிக்காமல் உங்கள் அறிவுக்கு தேவையான செய்திகளை பெரும் சாதனமாக மட்டும் அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உண்மையான செய்திகளை மட்டுமே நம்புங்கள் போலியான அவதூறான செய்திகள் அலங்காரமாக வந்து உங்களை மயக்கக்கூடும் அதையெல்லாம் நம்பி திசை மாறி விடாதீர்கள் சிறந்த ஆற்றலும் வலிமையான சக்தியும் உங்களிடம் ஏராளமாக புதிந்து கிடைக்கின்றன உங்களை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் வெற்றிகள் உங்களை தேடி வரும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே தலைவன் பாலூட்டும் வாழ்க்கையிலே உன்னதமான நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால் தன்னம்பிக்கையோடு நீங்கள் வாழ வேண்டும் தன்னம்பிக்கை இழந்துவிட்டால் வாழ்க்கை இல்லாமல் போய்விடும் அதுவே படிக்கின்ற காலத்தில் படிப்பை மட்டும் படிப்பிலே மட்டும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் இந்த வயது டீனேஜ் என்று சொல்லுவார்கள் அலைவாயும் வயது அந்த வயதிலே சரியான முறையை நீங்கள் பயன்படுத்த சரியான இலக்கை அடைய முடியும் தவறான வழிகளை பின்பற்றிவிட்டால் உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் ஆகவே சிந்தித்து பார்க்க வேண்டும் எடுத்த பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லவர்களாக வல்லவராக வாழ வேண்டும் தேசத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்ற விதமாக வாழ்ந்து வேண்டும் நதியை போல நாமும் நடந்து பயன்பட வேண்டும் கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும் போல பிறருக்காக அழுதிட வேண்டும் வாழும்பாட்டின் உலகில் என்றும் விளங்கிட

கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர்களுக்கு அரசு வேலை மற்றும் பல்துறை அறிஞர்களை உருவாக்கி கொங்கு இளைஞர்களின் வாழ்வாதாரம் பெருகிட மக்களின் பல கோடி ரூபாய் பங்களிப்புடன் உருவாகியுள்ள புதிய பண்பாளையத்தை இச்சமூகத்திற்கு தனது திருக்கரங்களால் திறந்து வைப்பவர் புன்னகை அரசன் கொங்கு இனத்தின் செயலாற்றலை இந்திய வரலாற்றில் பதிவு செய்த முதல் சரித்திரை சரித்திர சாதனையாளர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் ஐயா அவர்களை விழா மேடையின் பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய பண்பாளையத்தை தனது பொற்கரங்களாலே திறந்து வைக்க விழா குழுவினரின் சார்பிலே அன்போடு வருக வருக என அழைக்கின்றோம் விழா மேடையின் பின்பாக ரூபாய்